இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, ஏழை தாயின் மகன் பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு மகாராஜா இருந்தாரு. அவரு தன்னோட நாட்டு மக்களை ரொம்ப நல்லா வழி நடத்தி வந்தாரு. எல்லார்கிட்டையும் அன்பாவும் பாசமாவும் பழகுவாரு. அவருக்கு வயசாயிட்டே போச்சு. அதனால தனக்கு அப்புறம் தன்னோட அரண்மனை ஆள்றதுக்கு ஒரு இளவரசன் தேவை. ஆனா அவருக்கு மகன் இல்லாததால அவரு தன்னோட நாட்டுல உள்ள ஏதாவது ஒரு இளைஞனை தன்னோட நாட்டுக்கு இளவரசனா தேர்ந்தெடுக்க முடிவு செஞ்சாரு. ஒரு நாள் அவர் அந்த நாட்டுல உள்ள எல்லா இளைஞர்களையும் தன்னோட அரண்மனைக்கு வரவழைச்சாரு. அவங்க எல்லார்கிட்டையும் சொன்னாரு, எனக்கு வயசாகிக்கிட்டே இருக்கு, எனக்கு அப்புறம் என்னோட நாட்டை ஆள்றதுக்கு எனக்கு மகன் இல்லாததால நான் உங்கள ஒருவனை தான் இந்த நாட்டுக்கு இளவரசனா தேர்ந்தெடுக்க போறேன்னு சொன்னாரு. அதை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ மகாராஜா அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு விதைய கொடுத்தாரு. இந்த விதைய யார் பெரிய செடியா முளைக்க வச்சு ஒரு மாசத்துக்குள்ள கொண்டு வர போறீங்களோ அவங்க தான் என் நாட்டை ஆள்ற இளவரசன்னு சொன்னாரு. அப்போ அங்க வந்த இளைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொரு விதைய வாங்கிட்டு வீட்டுக்கு சந்தோஷமா போனாங்க. ஒரு மாசம் கழிச்சு எல்லாரும் பெரிய பெரிய செடிய அரண்மனைக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா ஒரு ஏழை தாயோட மகன் தன்னோட வீட்ல இருந்து தன்னோட அம்மா கிட்ட சொன்னா, அம்மா ஒரு மாசம் ஆயிட்டு, ஆனா என்னோட விதை மட்டும் இன்னும் கொஞ்சம் கூட முளைக்கலையே, நான் எப்படி இதை அரண்மனைக்கு எடுத்துட்டு போவேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையனோட அம்மா சொன்னாங்க, பரவாயில்லப்பா, இவ்ளோ நாள் நீ கஷ்டப்பட்டு அந்த செடியை வளர்க்க ரொம்ப முயற்சி பண்ண, நீ மகாராஜா கிட்ட போய் என்னால அந்த செடியை வளர்க்க வைக்க முடியலன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. அவனும் சரின்னு அதை எடுத்துட்டு அரண்மனைக்கு போனான். அப்போ மகாராஜா எல்லாரும் பெரிய பெரிய செடியா வச்சிருப்பதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த ஏழை தாயோட மகன் கிட்ட போய் உன்னோட செடி எங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த மகன் சொன்னா, மகாராஜா நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், ஆனா என்னால அந்த விதைய முளைக்க வைக்கவே முடியலன்னு சொன்னான். அந்த மகாராஜா ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு, நீதான் என்னோட நாட்டை ஆள போகிற இளவரசன். இத கேட்ட மத்த இளைஞர்கள் எல்லாரும், அவன் விதைய முளைக்க வைக்கவே இல்ல, நாங்க இவ்ளோ பெரிய செடியா வளர்த்திருக்கோம், ஆனா நீங்க அவனை இந்த நாட்டோட இளவரசன்னு சொல்றீங்களேன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த மகாராஜா சொன்னாரு, இவன் தான் உண்மையும் நேர்மையும் உள்ளவனா இருக்கான். நான் உங்க எல்லாருக்கும் கொடுத்த விதை வேக வச்ச விதை, அந்த விதை முளைக்கவே முளைக்காது. ஆனா நீங்க எல்லாரும் வேற எதையோ ஒரு செடியை இங்க கொண்டு வந்து பொய் சொல்லியிருக்கீங்க, ஆனா இவன் தான் உண்மைய சொல்லியிருக்கான், அதனால இவன் தான் இந்த நாட்டை ஆள போகிற இளவரசன்னு அவனுக்கு இளவரசன் பட்டம் கொடுத்தாங்க. என்ன குழந்தைகளா, இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் பொய் சொல்லவே கூடாது, உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.